Welcome to Note Class.
So hi friends, இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தெ.பொ. மீனாட்சிசுந்தரனார். ஸோ நம்ம ஒரு ஒரு டேக்கு ஒரு ஒரு பர்சன் பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உவேசா பற்றி நான் கிளாஸ் போட்டிருப்பேன். அதை பார்க்காதவங்க உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறேன், உவேசா பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தெ.பொ. மீனாட்சிசுந்தரனார் பார்க்கலாம். மொத்தம் அதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆத்தர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துட்டு வருவோம். ஸோ தமிழ் நியூ சிலபஸில் அழகு 7ல் உங்களுக்கு 10ஆம் வகுப்பு தரத்துலேருந்து தான் கேட்கப்படும் கேள்விகள் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருந்தாலும் நமக்கு வந்து அந்த இப்போ ஒரு ஆத்தர் பற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவங்கள பற்றி இன்டெப்த்தாக நம்ம எவ்வளோ தெரிஞ்சுக்க முடியுமோ அதை வந்து நம்ம அவுட் ஆஃப் சோர்ஸ்லையும் படிக்கணும், ப்ளஸ் கவர்மெண்ட் மெட்டீரியல்லையும் படிக்கணும். ஸோ இப்படி ஒரு பர்சனை பற்றி நம்ம ஃபுல்ஃபில்லாக படித்து வச்சாதான் அவங்க கேட்குற கொஸ்டினுக்கு நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். தெ.பொ. மீனாட்சிசுந்தரனார் வந்து உங்களுக்கு 6th 12th வரையும் எந்த புக்லேயுமே இவர் பற்றி கொடுக்கல. 11th old புக்கில் மட்டும்தான் இவரை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். அதுவும் ஒரு ஸ்டோரி பேஸ் பண்ணி தான் இருக்கும். இவரை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இருக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா கவர்மெண்ட் மெட்டீரியலில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக ஒரு டைம் பார்த்துட்டு ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இவரை பற்றி எப்படியெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோன்னா இவரை பற்றின கேள்விகள் கேட்கும்போது நம்மளால் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம போடுற கிளாஸோட எல்லா பிடிஎஃப்பும் உங்களுக்கு வேணும்னா மெம்பர்ஷிப்பில் ஆட் ஆகிட்டு இதில் இருக்க எல்லா பிடிஎஃப்பும் நீங்கள் எனி டைம் ஆக்சஸ் வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ மெம்பர்ஷிப்பில் ஆட் ஆகாத ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா மெம்பர்ஷிப்பில் ஆட் ஆகிட்டு உங்களுக்கு வேணுங்கிற PDF வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஓகேவா? இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். இவர் எப்போ பிறக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 1901 பிறந்து 1980 வந்து காலமாகிறாரு. கிட்டத்தட்ட 79 வயசு வரையும் இவர் உயிர் வாழ்ந்திருக்காரு. ஓகேவா? ஸோ 1901 பிறந்து 1980 வரையும் வாழ்ந்திருக்காங்க. இவரோட ஊர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிந்தாதிரிப்பேட்டை, அதாவது சென்னையில் இருக்க ஒரு ஏரியா தான் இது. ஸோ அங்கே தான் இவர் வந்து பிறக்கிறாரு. இவரோட அப்பா பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொன்னுசாமி கிராமணி. ஓகே, இவரோட அப்பா பேர் என்ன? பொன்னுசாமி கிராமணி. இவரோட பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றுறாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து இவர் என்னென்ன பண்ணாரு அப்படிங்கிறத நான் பின்னாடி கொடுத்துருக்கேன். அது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இவரை பற்றி பேசிக்காக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா இவரோட பிறப்பு பார்த்தீங்கன்னா 1901 பிறந்திருப்பாங்க, 1980 காலமாயிருப்பாங்க. ஆக மொத்தம் 79 வருஷம் வந்து இவரோட வாழ்க்கை வந்து இருந்திருக்கு. இவரோட ஊர் பார்த்தீங்கன்னா சிந்தாதிரிப்பேட்டை, சென்னை மாவட்டத்தில் இருக்குது. இவரோட தந்தை பெயர் பொன்னுசாமி கிராமணி. இவரோட பணி என்னன்னா இவர் வந்து ஒரு லாயர், சென்னை உயர்நீதிமன்றத்தில் லாயராக பணியாற்றியிருக்காரு. ஓகேவா? இவரோட சிறப்பு பெயர்கள்லாம் என்னென்னு பார்ப்போம். இவர் வந்து பல்கலை செல்வர் அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்படுறாரு. ஸோ இவருக்கு இந்த பல்கலை செல்வர் அப்படிங்கிற மாதிரி பெயர் யார் வைத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவாவடுதுறை ஆதீனம் அவங்க தான் வந்து பல்கலை செல்வர் அப்படிங்கிற மாதிரி பட்டம் வழங்குறாங்க. அதுக்கடுத்து பன்மொழி புலவர். ஸோ பன்மொழி புலவர்னு இவருக்கு அழைத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம். ஓகேவா? குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம் தான் பன்மொழி புலவர் அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி சுந்தரனாரை பட்டம் வழங்கியிருக்காங்க. அடுத்து சிவபுரி சன்மார்க்க சபை அப்படிங்கிற சபை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பெருந்தமிழ் மணி அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி சுந்தரனாருக்கு பட்டம் வழங்கியிருக்காங்க. ஸோ என்னென்ன? பல்கலை செல்வர், பன்மொழி புலவர், பெருந்தமிழ் மணி. ஸோ பல்கலை செல்வர்னு பட்டம் வழங்கினது திருவாவடுதுறை ஆதீனம். பன்மொழி புலவர்னு பட்டம் வழங்கினது குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம். அடுத்து பெருந்தமிழ் மணி அப்படின்னு பட்டம் வழங்கினது சிவபுரி சன்மார்க்க சபை. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக திருவிக்கா அவர்கள் வந்து தெ.பொ. மீனாட்சி சுந்தரனாருக்கு நடமாடும் பல்கலைக்கழகம் அப்படிங்கிற மாதிரி இவரை வந்து அழைச்சிருக்காங்க. ஸோ நடமாடும் பல்கலைக்கழகம் இவர் அப்படிங்கிற மாதிரி திருவிக்கா வந்து இவரை அழைச்சிருக்காங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இவரோட இன்னொரு சிறப்பு பெயர் என்னன்னா இலக்கிய வித்தகர். ஸோ இலக்கிய வித்தகர் என அழைக்கப்பட்டவர் தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா இவரோட நூல்கள் வந்து என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இவர் இயற்றின நூல்களில் முக்கியமான நூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கானல் வரி. ஸோ இந்த கானல் வரி அப்படிங்கிற நூல் வந்து பார்த்திங்கன்னா புதுவகையான ஆராய்ச்சி நூல் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ப்ரீவியஸ் இயரில் உங்களுக்கு இப்படியே மென்ஷன் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ புதுவகையான ஆராய்ச்சி நூல் மீனாட்சி சுந்தரனார் இயற்றிய நூல் எது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கான ஆன்சர் கானல் வரி. ஸோ கானல் வரி அப்படிங்கிற பேர் எங்கேயாவது கேள்விப்பட்ட மாதிரி உங்களுக்கு இருக்கா? எஸ், சிலப்பதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோவலன் மற்றும் மாதவி வந்து, கோவலன் பார்த்தீங்கன்னா மாதவியை பாற்று ஒரு பாடல் வந்து பாடுவார். ஸோ அந்த பேர் தான், அந்த பாடலுக்கு பேர் தான் கானல் வரி அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ அதை தான் மைய கருத்தாக வைத்து நம்மளோட தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் இந்த கானல் வரி அப்படிங்கிற ஆராய்ச்சி நூல் ஒன்று இயற்றியிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அன்பு முடி. ஸோ அன்பு முடிங்கிற நூலை இயற்றினவர் தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார். அதுக்கப்புறம் தமிழா நினைத்துப்பார். ஸோ தமிழா நினைத்துப்பார் அப்படின்னு சொன்னது யாரு? தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார். அடுத்த நூல் பார்த்தீங்கன்னா நீங்களும் சுவையுங்கள். ஸோ நீங்களும் சுவையுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்ன நூல் பார்த்தீங்கன்னா தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார். அடுத்து பார்த்தீங்கன்னா வள்ளுவர் கண்ட நாடும் காமமும் அப்படிங்கிற மாதிரி நூலை இயற்றியிருக்காங்க. வள்ளுவரும் மகளிரும், பிறந்தது எப்படியோ, சமண தமிழ் இலக்கிய வரலாறு, கால்டுவெல் ஒப்பிலக்கணம். ஸோ கால்டுவெல் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற நூலை இயற்றினவர் தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார். ஸோ கால்டுவெல் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க, ஏன்னா இது உங்களுக்கு கேட்குறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ கால்டுவெல் ஒப்பிலக்கணம் அப்படிங்கிற நூலை இயற்றினது தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார். அடுத்து பார்த்தீங்கன்னா கல்வி சிந்தனைகள் அப்படிங்கிற மாதிரி நூலும், தமிழ் மனம், தமிழும் பிற பண்பாடும், வாழும் கலை, தமிழ் மொழி வரலாறு, மொழியியல் விளையாட்டுக்கள், 10 பாட்டு ஆய்வு. ஸோ இந்த நூல்கள்லாம் தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் இயற்றியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம மக்கப் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு கவர்மெண்ட் மெட்டீரியலில் அஃபிஷியலாக கவர்மெண்ட் வெப்சைட்டில் அவங்க கொடுத்துருக்க ஹிண்ட்ஸு. ஸோ இதை வந்து நம்ம கண்டிப்பாக படித்து தான் ஆகணும். ஏன்னா நம்ம அதர் சோர்ஸ் படிக்கலைனாலும் TNPSC வெப்சைட்டில் அவங்க கொடுத்துருக்க நோட்ஸ் அதை நம்ம படித்து தான் ஆகணும். ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் 1 or 2 times read பண்ணிகிட்டே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மனசில் அவரோட நூல்ஸ்லாம் பதிஞ்சிரும். ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா இவரோட சாதனை. ஸோ இவர் என்ன சாதனை பண்ணியிருக்காருன்னா தமிழ் வித்துவான் தேர்வில் மாநிலத்திலேயே முதல் மாணவனாக வெற்றி பெற்றிருக்காரு. ஓகேவா? ஸோ அந்த டைமில் தமிழ் வித்துவான் தேர்வு அப்படிங்கிற மாதிரி ஒன்று நடைபெற்றிருக்கு. அந்த தேர்வில் மாநிலத்திலேயே முதல் இடம் பிடித்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அரிஜனங்களுக்கு இரவு பள்ளி தொடங்கியிருக்கார். ஸோ அரிஜனங்களுக்கு இரவு பள்ளி தொடங்கியிருக்காங்க. அடுத்து பாருங்க, மொழியியல் துறையை மொழியியல் உயிர் ஆய்வு மையமாக மாற்றியிருக்காரு. ஸோ மொழியியல் துறையை மொழியியல் உயிர் ஆய்வு மையமாக மாற்றியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிகாகோ பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியிருக்காங்க. ஓகேவா? ஸோ சிகாகோ பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றியிருக்காங்க. ஸோ இவர் ஃபஸ்ட்டு லாயராக ஒர்க் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் தான் சிகாகோ பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராசிரியராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அடுத்து இவர் வாங்கிய முக்கியமான 2 விருதுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்மபூஷன், கலைமாமணி. ஸோ இந்த 2 விருதுகள் வாங்கியிருக்காங்க. ஸோ இவ்வளோதான் தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் பற்றிய நம்மளுக்கு முக்கியமான பாயிண்ட். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம இவரை பற்றி பார்க்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் இதுதான். இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இவரை பற்றி அடிக்கடி கேட்ட கேள்விகள் வந்து 2 கேள்வி, அது என்னென்னு உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, தெ.பொ. மீனாட்சி சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை. ஸோ இவர் வந்து சிலப்பதிகாரத்திற்கு ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. அது என்ன கட்டுரை அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா குடிமக்கள் காப்பியம். ஸோ இதுதான் உங்களுக்கு 11th old புக்கில் இந்த டாபிக் அப்படியே கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களித்தவர். ஸோ திராவிட மொழியின் ஆய்விற்கு முக்கியமாக பங்களித்தவர்களுள் இவரும் ஒருவர். ஸோ இந்த 2 கேள்விகள் தான் இவரை பற்றி அடிக்கடி ரிப்பீட்டாக கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஸோ அது மட்டும் இல்லாமல் கானல் வரி நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ இந்த கானல் வரி அப்படிங்கிற நூல் வந்து சிலப்பதிகாரம் பற்றி தான் குறிப்பிடுகிறது. ஓகேவா? அந்த சிலப்பதிகாரத்தின் கானல் வரி அப்படிங்கிற அந்த இதை மைய கருத்தாக வச்சு தான் இந்த நூலை வந்து இவர் இயற்றியிருப்பார். ஸோ இதுவும் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின். ஸோ மொத்தம் 3 கொஸ்டின் ஆச்சா? அடுத்து உங்களுக்கான கொஸ்டின், நோய்க்கு மருந்து இலக்கியம் அப்படின்னு சொன்னது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதோட அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது TNPSC ரிலேட்டடாக எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.